முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவை கோவை புறநகர் மாவட்ட அ.இ.அ.தி.மு.க செயலாளரும் அமைச்சருமான திரு எஸ் பி வேலுமணி சந்தித்து முதலமைச்சரின் அறுபத்தி எட்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு நாளை மறுநாள் கோயம்புத்தூரில் அறுபத்தி எட்டு ஜோடி ஏழை எளிய குடும்பங்களைச் சேர்ந்த மணமக்களுக்கு நடைபெறவுள்ள திருமண விழாவிற்கான அழைப்பிதழை வழங்கினார். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளரும் முதலமைச்சருமான செல்வி ஜெ ஜெயலலிதாவை நேற்று கோவை புறநகர் மாவட்ட கழக செயலாளரும் நகராட்சி நிர்வாகம், ஊரக வளர்ச்சி, சட்டம், நீதிமன்றங்கள் மற்றும் சிறைச்சாலைகள் துறை அமைச்சருமான திரு எஸ் பி வேலுமணி சந்தித்து முதலமைச்சரின் அறுபத்தி எட்டாவது பிறந்த நாளையொட்டி நாளை மறுதினம் கோவை புறநகர் மாவட்ட கழகத்தின் சார்பில் கோயம்புத்தூரில் அறுபத்தி எட்டு ஜோடி ஏழை எளிய குடும்பங்களைச் சேர்ந்த மணமக்களுக்கு அறுபத்தி எட்டு சீர்வரிசை பொருட்களுடன் நடைபெறவுள்ள திருமண விழாவிற்கான அழைப்பிதழை வழங்கினார். முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவை தலைமைச் செயலகத்தில் தென்சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ஜே ஜெயவர்தன் குடும்பத்தினருடன் சந்தித்து தனது பெண் குழந்தைக்கு பெயர் சூட்டுமாறு கேட்டுக்கொண்டார். அப்போது முதலமைச்சர் அக்குழந்தைக்கு ஜெயஸ்ரீ என பெயர் சூட்டி உச்சி முகர்ந்து தமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார். முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவை தலைமைச் செயலகத்தில் விளாத்திக்குளம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் திரு ஜி வி மார்க்கண்டேயன் குடும்பத்தினருடன் சந்தித்து தனது ஆண் குழந்தைக்கு பெயர் சூட்டுமாறு கேட்டுக்கொண்டார். அப்போது முதலமைச்சர் அக்குழந்தைக்கு நிரஞ்சன் என பெயர் சூட்டி உச்சி முகர்ந்து தனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார். முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவை தலைமைச் செயலகத்தில் இந்திய மருத்துவம் மற்றும் ஹோமியோபதி துறை ஆணையரும் கூடுதல் தலைமைச் செயலாளருமான திரு மோகன் பியாரே குடும்பத்தினருடன் சந்தித்து தனது மகள் திருமணத்திற்கு வருகை தந்து மணமக்களை வாழ்த்த வேண்டுமென கேட்டுக்கொண்டு திருமண அழைப்பிதழை வழங்கினார்.